வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன் அப்படின்னு ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்திச்சு சில விஷயங்கள் பேசினார்ல, அது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கே எதிராக திரும்பி இருக்கு. உதாரணத்துக்கு ராகுல் காந்தி பிரேசிலுடைய ஒரு மாடல் அழகியுடைய புகைப்படத்தை போட்டு இவங்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி 22 போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை முன் வச்சாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன பேரு அந்த மாடல் அழகியுடைய பேர் இல்லையா, வேற பேரா. இப்போ அந்த மாடல் அழகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இந்தியாவுக்கே வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் நடந்த அரசியலுக்கும் தேர்தலுக்கும் எனக்கு எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லை, நான் இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடல் அழகியுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா அந்த வாக்குச்சாவடி மையத்தில் இருந்த காங்கிரசுடைய பூத் ஏஜென்சி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விதான் பிரதானமாக எழுப்பப்படுது. இது காங்கிரசுக்கு எதிராக திரும்பி இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு வாக்குச்சாவடியில 223 போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அது எந்த வாக்குச்சாவடி அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா, ஏன்னா நம்ம சோசியல் மீடியா காலத்துல இருக்கோம், அடுத்த 5வது நிமிஷமே எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அந்த வாக்குச்சாவடி மையத்துல பாஜக வேட்பாளரை விட காங்கிரஸ் உடைய வேட்பாளர் தான் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காரு. ஒண்ணு. அந்த வாக்குச்சாவடி இருக்கக்கூடிய தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த தொகுதியும் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்ப ராகுல் காந்தி அவர்களுடைய கிளைம் படி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு போலி வாக்காளர்களை பயன்படுத்தினாரா அப்படின்னு இப்ப காங்கிரஸே திருப்பி கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிருச்சு. அதான் சொன்னேன்ல, ராகுல் காந்தி வீசின ஹைட்ரஜன் பாம்பு காங்கிரஸுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், RDX அப்படின்னு நியூஸ் தமிழ் 24x7 அப்படிங்கிற சேனல். இந்த சேனல் அண்ணாமலை குறித்து ஒரு செய்தியை தொகுத்து வழங்கியிருக்காங்க. தலைப்பு என்னன்னா, அதிருப்தியில் அண்ணாமலை, அமைதிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல பேசியிருக்காங்க. நெல்சன் சேவியர் இருக்கார்ல, திமுகவுடைய ஆதரவு ஜேர்னலிஸ்ட் தான் இந்த நெல்சன் சேவியர். அவரே என்ன சொல்றாரு தெரியுமா? அதாவது அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மனாலேயே தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியும், அதாவது பாஜக மேலேயே நம்பிக்கை அண்ணாமலை வருகைக்கு பிறகுதான் தொண்டர்களுக்கு வந்துச்சு அப்படின்னு அவர் பேசுறாரு. இன்னொரு விஷயம் என்ன பேசுறாருன்னா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் 1%, 2% இப்படி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இப்படிதான் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருந்த அரசியல் காலத்தை அதிமுகவுக்கும் என்டிஏவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஓட் டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை 1.5% கொண்டு வந்து நிப்பாட்டினவர் அண்ணாமலை. இதெல்லாம் யாராவது எதிர்பார்த்திருப்போமா அப்படின்னு நெல்சன் சேவியர் பேசியிருக்காரு. 2024 18 விழுக்காடுக்கு மேல என்டிஏ வாங்குனுச்சு, அதிமுக 20% ஓட்டு வாங்குனுச்சு. ஓட் டிஃபரன்ஸ் எவ்வளவு? 1.5%. இதுதான் நெல்சன் சேவியர் சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரியும், சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை டீகிரேட் பண்றதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, 2014 18%க்கு மேல என்டிஏ வாங்கியிருக்கு, அதோட சீட்ஸும் ஜெயிச்சிருக்கு.
இப்போ 2024 அதே 18% 0 சீட்டு அப்படின்னு இப்படி கம்பேர் பண்ணுவாங்க. ஆனால் நெல்சன் சேவியர் போன்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் 2014 2024 ரெண்டும் ஒன்று கிடையாது, ரெண்டு களமும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறது தெரியும். 2014 தேமுதிக தலைமையிலான கூட்டணியில பாஜக இருந்துச்சு, விஜயகாந்த் அவர்கள் தான் அந்த கூட்டணியுடைய தலைவராக இருந்தார். ஆனால் 2024 பாஜக தலைமையிலான கூட்டணி, 2014 விழுந்த வாக்குகள் விஜயகாந்துக்காக கூட்டணிக்கு விழுந்த வாக்குகள், 2024 அண்ணாமலைக்காகவும் மோடிக்காகவும் விழுந்த வாக்குகள். அதனால ரெண்டும் வேற வேற. நெல்சன் சேவியர் அதை வந்து அட்மிட் பண்றாரு. திமுக ஆதரவு ஜேர்னலிஸ்டா இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதாவது அதிமுகவை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாரு அண்ணாமலை. லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி அதிமுகவுக்கும் என்டிஏவுக்கும் இடையேயான ஓட் ஷேரை, அந்த ஓட் டிஃபரன்ஸை 1.5% கொண்டு வந்து நிறுத்தினவர். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எப்படிப்பட்ட ஒரு பாலிடிக்ஸ் தெரியுமா பண்ணாரு அண்ணாமலை. இவர் சொல்றாரு எப்படின்னா, இப்போ ஒரு நீட் எக்ஸாமினேஷன் இஷ்யூ அப்படின்னா அண்ணாமலைக்கு முன்பாக இருந்த தலைவர்கள்லாம் கொஞ்சம் தயங்கிட்டு இருந்தாங்க, இதை பத்தி பேசலாமா, மக்கள்லாம் எதிராக இருக்காங்களே அப்படின்னு அப்படியே நழுவுனாங்க. ஆனா அண்ணாமலை நீட் தேர்வு நல்லது, நீட் தேர்வு தான் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக பேசினாரு. மக்களுக்கு நிறைய பேருக்கு போய் சேர்ந்துச்சு. இப்படிதான் bjpக்கான ஆதரவு கூடுனுச்சு. அவர் சொல்றாரு, நெல்சன் சேவியர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, 2019 இருந்த ஆன்டி bjp வேவ் இருக்குல்ல, அதை நியூட்ரல் ஆக்குனவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைக்காக நியூட்ரலைஸ் பண்ணவர் அண்ணாமலை அப்படின்னு இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட பொய்யான ஸ்டேட்மெண்ட் கிடையாது, 100% சரியான ஸ்டேட்மெண்ட். அண்ணாமலையே நேரம் மாநில தலைவராக கண்டினியூ பண்ணி அதே மாதிரி பாஜக தலைமையில கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா, அதே கூட்டணி கண்டினியூ ஆக வச்சிருந்தாங்கன்னா களம் பார்த்தீங்கன்னா 5 முனை போட்டியா இருந்திருக்கும். 2024 18% ஓட் ஷேர் வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் புஷ் பண்ணி 25% ஓட் ஷேரை டச் பண்ணியிருந்தாலே நிறைய தொகுதிகளை வெற்றி பெற்ற தொகுதிகளாக கன்வெர்ட் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா 5 முனை போட்டி அப்படிங்கிறதுனால பாஜக மேலிடம் தான் சொதப்பிட்டாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? nainar nagendran அவர்கள் சமீபத்தில் செங்கோட்டையன் குறித்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. செங்கோட்டையன் என்ன தெரியுமா சொன்னாரு? அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய இந்த பொறுப்பையே பாஜக தான் எனக்கு கொடுத்தாங்க. பாஜகவுடைய மேலிட தலைவர்களை நான் சந்திக்கும் போது அதிமுக பிரிஞ்சிருக்கு, பிரிஞ்சிருந்தா தேர்தலில் வெற்றி பெற முடியாது, அதனால பிரிந்து இருக்கக்கூடிய அதிமுகவை ஒன்று சேருங்க அப்படின்னு பாஜக தலைவர்கள் தான் என்கிட்ட சொன்னதே அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இப்ப nainar nagendran என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, செங்கோட்டையனுடைய பின்னணியில திமுக இருக்கோ அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அதிமுக பேசுற மாதிரியே தான் அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மாதிரி தான் தமிழக பாஜக தலைவருடைய கருத்துக்கள்லாம் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பழனிசாமியை முதல்வராக்குவது, எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குறது எங்களுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இன்னொரு கட்சியுடைய தலைவரை முதல்வராக்குவதே லட்சியம் அப்படின்னு இன்னொரு கட்சியுடைய தலைவர் சொல்றதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? எங்க கட்சிக்கு நிறைய எம்எல்ஏக்களை கொடுக்கணும், மினிஸ்ட்ரியில எங்க கட்சி உறுப்பினரை கொண்டு போய் உட்கார வைக்கணும், 12% எடுத்திருக்கா 2024, அதை 15% உயர்த்தணும், இதுதான் லட்சியம் அப்படின்னு மாநில தலைவர் சொன்னா பரவாயில்ல. இன்னொரு கட்சியுடைய தலைவரை முதல்வராக்குவதே என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் முணுமுணுக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.